You are watching Kavithai Ganesan channel. கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்கும் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என்று கூறி தமிழை வணங்குகின்றேன். வாய்ப்பினை கொடுத்த அம்மா அவர்களுக்கு நன்றி. இன்றைய நிகழ்வு மிகச் சிறப்பான ஒரு நிகழ்வு, என்னுடைய வாழ்நாளில் மிக சிறப்பான ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடியதாக உள்ளது. அந்த வகையில் அம்மா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வணக்கமும் வரவேற்பும் நன்றியும் கூறிக்கொள்கின்றேன் இந்த வாய்ப்பிற்காக. இந்த நிகழ்வில் துவக்க உரையாற்ற இருக்கின்ற தமிழ்ச் செம்மல் கவிதை கணேசன் ஐயா அவர்கள் பல்வேறு செய்திகளை ஒவ்வொரு நாளும் வாரி வழங்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு அனைவரின் சார்பாக என்னுடைய இனிய வணக்கத்தையும், இன்று என்ன செய்திகள் கூறப்போகின்றாரோ என்ற மிகுந்த ஆர்வத்தோடு அனைவரின் போல மிக மிக ஆர்வத்துடனும் பணிவுடனும் வரவேற்பையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஐயா.
நம்முடைய நிகழ்ச்சியிலே தினம்தோறும் தொடக்க உரையாற்றக்கூடிய ஐயா அவர்கள் மிக சிறப்பான ஒரு ஆளுமை. உலகம் முழுவதும் பல்வேறு தளங்களில் பயணம் செய்பவர், பல விருதுகளுக்கு சொந்தக்காரர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ்ச்செம்மல் விருது தந்து தமிழக அரசானது ஐயா அவர்களை கௌரவித்திருக்கிறது. அவருடைய தலைப்பாகையே தெரிகிறது, தமிழுக்கு கொடுத்த ஒரு கிரீடமாக அந்த தலைப்பாக இருக்கிறது. ஐயா அவர்கள் தினம்தோறும் நமக்கான ஒலி ஒளி படங்களை எல்லாம் இந்த இளம் வயதிலேயும் நமக்காக இயக்கி கொண்டிருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையிலே தினம்தோறும் ஏதேனும் ஒரு புது கருத்துக்களோடு நம்மோடு புதிய மலர்களை பறித்து எப்படி வந்து இறைவருக்கு இறைவனுக்கு நம்ம சாத்துவோமோ அதே போல நம்ம தமிழ் ஆர்வலர்கள் எல்லாருமே புதிய ஒரு செய்தியை, பழைய ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் அப்படிங்கிற மிகுந்த ஒரு ஆர்வத்தோடு வருகிறார்கள். குறைந்த பத்து நிமிடங்களுக்குள்ளாக தான் அவர்கள் பேசுவார்கள். ஆனால் இதுவரைக்கும் நமக்கு தெரியாத பல தகவல்கள் அவரிடம் இருக்கிறது. அது நம்ம சீக்கிரமா பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த தகவல்களை தேட மாட்டாரு. இன் நேற்றிலிருந்து இரவிலிருந்தே அந்த தகவல்களை எப்படி என்ன சொல்லணும், ஏது சொல்லணும், இது சொல்லலாமா சொல்லக்கூடாதா அப்படின்னு மிகப்பெரிய தேடலோடு தேர்ந்து எடுத்த தகவல்களை கொண்டு வந்திருக்கிறார். மதிப்புக்குரிய மதிப்புறு முனைவரும் தமிழ் செம்மலுமாகிய பண்ருட்டி கவிதை கணேசன் ஐயா அவர்களை தொடக்க உரையாற்றும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஐயா வாருங்கள். நன்றி.
தமிழ் வாழ்க. மிக சிறப்புமிக்க இந்த இணைய பயிலரங்கிலே இணைந்திருக்கின்ற அத்துணை பேராசிரியர் பெருமக்களுக்கும் பயிலரங்கிலே பயில வந்திருக்கின்ற மாணவர்களுக்கும் தமிழ் சுவைஞர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துதலையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு எல்லாருக்கும் தெரிந்ததுதான், இருந்தாலும் நம்முடைய பயிலரங்கு மாணவர்களுக்கு தெரிய வேண்டும் என்ற நோக்கத்திலே மாலை மாற்று அப்படின்றத தமிழில் மிக சிறப்பாக ஓரிருவர் மட்டுமே செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே ஆங்கிலத்திலே வந்து அது பாலிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க. தமிழ் அதுக்கு புதிய மொழி கொடுத்துருக்காங்க, பின்பி, பி இன் பி, பின்பி என்று அழைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே நாம் சென்ற வகுப்பிலே பார்த்த மாதிரி விகடகவி மீண்டும் திரும்ப வலதுபுறம் இருந்து படித்தாலும் விகடகவி என்று வருமாறு செய்யுளை அமைப்பது என்பது மிக சிரமமான காரியம். சாதாரணமாக ஒரு அஞ்சு எழுத்து கொண்டதை அமைப்பதற்கே நாம் சிரமப்படுகிறோம். திருஞான சம்பந்த பெருமான் மூன்றாம் திருமுறையில் சீர்காழி பதிகம் என்ற பதிகத்திலே திரு மாலை மாற்று என்ற முறையிலே பதினோரு பதிகங்களை பாடி அருள் இருக்கிறார்கள். பாருங்க, ஆயிரத்தி ஐநூறு வருடத்திற்கு முன்பாகவே, இன்றைக்கு ஆங்கில இலக்கணங்கள் எல்லாம் தோன்றுவதற்கு முன்பாகவே அவர்கள் வந்து மிகச் சிறப்பான முழுமையான இத்தகைய நுணுக்கமான விவரங்களில் நமக்கு வந்து பாடல்களை அருளியிருக்கிறார்கள். இதை போல பல நூறு க நூற்றுக்கணக்கான நுணுக்கங்கள் தமிழில் இருக்கின்றது. பேராசிரியர் பெருமக்கள் அவற்றையெல்லாம் கண்ணுற வேண்டும். அவற்றை எளிமைப்படுத்தி, ஏன்னா இப்போ இருக்கிற மாணவர்களுக்கு எளிமைப்படுத்தி பயிலரங்களை சொல்ல வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய வகுப்பில் அந்த ஸ்லைடில் பாருங்க. இந்த எப்படின்னா, முதலிலிருந்து இறுதி வரை அமைந்த ஒரு பாடல் அடியை இறுதியிலிருந்து திருப்பி அப்படியே எவ்வித மாற்றமும் இல்லாமல் படித்தால் இரண்டும் ஒன்றாக அமையும் பாடலே மாலை மாற்று அப்படின்னு பேர். இது வந்து ஐயா பதினோரு பாடல் பாடியிருக்காரு. உங்களுக்கு ஒரே ஒரு பாடலை அங்கே திரையிலே காண்பித்திருக்கின்றேன். அது புரியாத மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இலக்கண புலமை உணர்ந்தவர்கள் மட்டுமே அவற்றை வந்து முழுவதுமாக அறிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் இன்றைக்கு அந்த முதல் பாடல் ஐயா திருஞான சம்பந்த பெருமான் எழுதிய பதினோரு பதிகத்திலே முதல் பாடலை உங்களுக்கு உதாரணமாக காண்பித்திருக்கின்றேன். யா மாமா நீ, யா மா மா, யாழி காமா, கானா கா, கானா காமா, காழி யா, மாமா யானி மாமா யா. ஏதோ புதுமொழி பேசுகிறேன் என்று பயிலரங்கில் இருக்கின்ற மாணவர்கள் நினைப்பிற நினைத்திருப்பார்கள். தூய தமிழ் இது, தூய தமிழ். இது மாதிரி பல நூறு பாடல்கள் இருக்கின்றன என்பதை தெரிவித்து உங்களுக்கு உதாரணமாகத்தான் இதை சொல்லியிருக்கின்றேன். இந்த பாடலினுடைய கருத்து என்னவென்றால், ஆன்மாக்கள் ஆகிய யாமே கடவுள் என்று கூறினால் அது சரியாகுமா? நீதான் கடவுள் என்றால் அது சரியாகும். ஆம், பேரியாழை வாசிப்பவனே, யாவரும் விரும்பும் கட்டழகா, யாவரும் காணும்படியாக நாகங்களையே அணிகலனாக பூண்டவனே, எவரும் காணாதபடி காமனை அழித்தவனே, சீகாழிப்பதியில் எழுந்து அருளி உள்ளவனே, பெரிய மாயைகளை செய்வதில் வல்லவனே, நீ கருமையாய் உள்ள அறியாமை என்ற மாயையிலிருந்து எம்மை விடுவிப்பாயாக என்பதுதான் இந்த பாடலுடைய விளக்கம். இதில் இன்னும் பத்து பாடல்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் மாணவர்கள் இந்த மாலை மாற்று பதிகம் என்று போட்டால் வரும். கூகுள்லையோ இதுலையோ பார்த்தீங்கன்னா மிக சிறப்பானது ஒரு பதிகம். இவற்றையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அதனுடைய நுணுக்கங்களை அறிந்து கொள்ள வேண்டும், நீங்களும் எழுத முயற்சி செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த நாளைய பாடல் ஒன்றும், இப்போ இந்த நாளைய பாடல், இப்போ மாலை மாற்றில் பின்பி என்று அழைக்கப்படுகின்ற பாலிட்ரோம் என்று சொல்ல ஆங்கிலத்தில் சொல்லப்படுகின்ற இந்த பாடல் அடுத்தது உதாரணமாக தருகின்றேன். மேரு தந்த நிதியோதி பர்வதமா ஏகிய மாயா தவசி நடி தேடின வாழுவோர் நேடு பொன்வளமு முளவன்போடு நேர் வாழ்வா நடி தேடின சிவதையா மாகேய மாதவர் பதியோதி நிதந்தருமே அப்படின்றது பாடல். இதுவும் அதே மாதிரி தான். நம்ம நுணுக்கமாக அவற்றின் உள்ளே சென்று பார்த்தால்தான் அதனுடைய விளக்கம் கிடைக்கும். அதனுடைய பொருள் என்னவென்றால், மேரு மலையின் நிதியான சிவனை நாடியே பெரிய மலைகள் அடைந்து அழியாத தவத்தின் மூலம் தவசிகள் தேடி அறியும் நற்கதியையும் உலகில் வாழ்கின்றவர்கள் வாழ்க்கைக்காய் தேடி அடைகின்ற பொன் வளங்களையும் உள்ளத்தில் அன்போடு நேர்மையாய் வாழ்கின்றவன் அடியை நாடுகின்ற சிவனே, அப்படி வாழுகின்ற தவசீலரின் வீட்டை தானே தினமும் தேடி வந்து அவரை தொழுது தருவானே. சிவன் வந்து நாம நேர்மையாக நடந்தால் அவனே நேரடியாக நம்மை தேடி வந்து அருள்வான் என்பது இந்த பாடலுடைய விளக்கம். இது வந்து ஒரு உதாரணத்துக்காகத்தான் இந்த மாணவர்களுக்கு கூறுகின்றேன். இதையெல்லாம் மாணவர்கள் நுணுகி ஆய்ந்து அவற்றையெல்லாம் இணையத்திலே இன்று நிறைய எங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு இல்லை, உங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். தலைப்பை இட்டாலே அது வந்துவிடும் என்று கூறி இவற்றையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அதை அறிந்து நீங்களும் எழுத வேண்டும். அதற்கு பேராசிரியர் பெருமக்கள் இதை போன்ற நுண்ணு தகவல்களை தமிழ் நூல்களில் உள்ளதை கண்டு எளிமையாக்கி இக்கால மாணவர்களுக்கு புரியும் வகையில் புலனம், வலையொலி, முகநூல் போன்ற பல ஊடகங்களின் வாயிலாக அவர்களுக்கு தெரிவித்து அவர்களை ஊக்குவித்து அவர்களை எழுத வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய தொடக்க உரையை இறுதி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு ஐயா. அதிகமாக பலரும் தொடாத செய்யுள் பகுதி இந்த மாலை மாற்று. அது புரிந்து கொள்வதற்கே எவ்வளவுதான் மெத்த படித்தவர்களாக இருந்தாலும் இன்றைய தலைமுறைக்கு மிகவும் கடினமான ஒன்று. ஆனாலும் அந்த பாடலை எடுத்து இந்த விகட கவி அப்படின்னு சொன்னீங்க. அது போல முதலாவது நீங்க சொன்ன பாடலை பின்னிருந்து வாசித்தாலும் அதே போலதான் வருகிறது, முதலாவது வாசித்தாலும் அதே பொருளை தான், அதே சொற்கள் தான் வருகிறது. அப்படி இந்த மாலை மாற்றை மிக அழகாக எங்களுக்கு காட்சிப்படுத்தி இருக்கிறீர்கள். மிக சிறப்பு ஐயா. புதிய தகவலோடு இன்று தொடக்க உரையை நிறைவு செய்த ஐயா அவர்களுக்கு பாராட்டுகளும் நன்றியும் உரைத்தாகட்டும் ஐயா. மிக்க நன்றி.